ஓதிமலைக்கு வடகிழக்கில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமையப்பெற்ற போகர்காடு, சித்தர்காடு, விபூதிக்காடு என்ற பல பெயர்களால் சித்தர்கள் சூட்சுமமாக இன்றும் முருகப்பெருமானை யாகம் செய்து வழிபடக்கூடிய மிக அற்புதமான ஸ்தலம். பின்புலத்தில் ஓதிமலை முருகனுடைய சன்னதி, வடகிழக்கு மூலையில் போகர்காடு, சித்தர்காடு, விபூதிக்காடு. நிலமே வந்து உங்களுக்கு வெண்மை நிறத்தில் இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய பூமிகளெல்லாம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். போகர்காடு, சித்தர்காடு வெண்மை நிறத்தில் இருக்கும். அதாவது சித்தர்கள் சூட்சுமமாக இன்றும் அனுதினமும் யாகம் செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு பூமி. ஓதிமலையிலிருந்து வடகிழக்காக அமையப்பெற்ற மிக அற்புதமான சித்தர்காடு பூமி, போகர் பூமி, சித்தர் பூமி, விபூதிக்காடு என்று பல வகையான பெயர்களால் அழைக்கப்படுகிறது. சித்தர் பெருமான் வடக்கு திசையிலே இருந்து, அதாவது சீனாவிலிருந்து தெற் தென் தெற்கு பக்கமாக மேற்கு தொடர்ச்சி மலை பின்புலத்தில் தெரிகிறது. தெற்கு பக்கமாக வந்து ஓதிமலை முருகனை வணங்கி வழிபட்டு ஓதிமலை முருகனை வணங்கி வழிபட்டு அவருடைய ஆசியை பெற்று அதற்கு பிறகு பழனி சென்று நவபாசானத்தில் முருகப்பெருமானுக்கு சிலை அமைத்தார். ஓதிமலை அருகில் அருகில் இருக்கக்கூடிய கூடிய பூமியினுடைய நிறமே சிகப்பாக இருக்கும். சித்தர்காடு பூமி மட்டும் வெண்மை நிறத்தில் இருக்கும், அதாவது விபூதி காடு என்று சொல்லுவார்கள். பின்புலத்தில் ஆயிரத்தி எட்நூறு படிகளுக்கு மேல் அமையப்பெற்ற ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர். மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தி செல்லும் சாலையில் ரங்கம்பாளையம் பிரிவிலே இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் ஓதிமலை உள்ளது. கோவை சக்தி மெயின் மெயின் ரோட்டில், சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் புளியம்பட்டியிலிருந்தும் வரலாம். மேட்டுப்பாளையத்திலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் உள்ளது. கிழக்கு பக்கமாக வர வேண்டும். மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தி செல்லும் சாலையில் ரங்கம்பாளையம் பிரிவிலிருந்து வலது பக்கமாக திரும்பினால் அற்புதமாக வழி சொல்லும் பொழுதே சுகபிரம்ம மகரிஷி வாழ்த்துகிறார். உங்களுக்கு கிளியினுடைய குரல் அற்புதமாக கேட்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். சுகபிரம்ம மகரிஷி என்பவர் அருணகிரிநாதர், சுகபிரம்ம மகரிஷி போன்றவரெல்லாம் ஆன்மீகத்தில் இறைவனுடைய வேதத்தில் அதிக அதீத ஈடுபாடு கொண்டு சக்தி வாய்ந்தவர்கள். முருகப்பெருமானுடைய தண்டத்தில் அருணகிரிநாதர் அமர்ந்த திருக்கோலமும் ஆண்டாள் மதுரை மீனாட்சிக்கு கிளி வாகனம் மிகவும் உகந்ததென்பதும் நமது மதத்தில் நம்முடைய வழிபாட்டு முறைகளிலும் நாம் அறிந்து கொள்ளலாம். சைவ வைணவம் தலை தோங்கவும் அகண்ட பாரதம் மலரவும் சித்தர் வணங்கி வழிபட்ட மிக அற்புதமான ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியரை வணங்கி வழிபடுங்கள். அருணகிரி அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி புகழ் பேசும் பொழுது அருணகிரிநாதர் சுகபிரம்ம மகரிஷி போன்ற கிளி வாகனத்திலே வந்து ஆசீர்வதிப்பதை போன்ற போன்ற ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. மிக அற்புதமான தலம் சித்தர்காடு. போகர் பெருமான் அனுதினமும் சூட்சுமமாக முருகப்பெருமானை வணங்கி வழிபடக்கூடிய மிக அற்புதமான சித்தர்காடு. சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய இந்த சிலையில் சூரிய பகவான், மயில் வாகனம், வேல் போன்றவை தத்துரூபமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. வணங்கி வழிபட்டு வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா இன்னல்கள் நீங்க பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். ஆவணி மாதம் கிருத்திகை நாளன்று இந்த முருகப்பெருமானுடைய தரிசனமும் சித்தர் சன்னதியில் வழிபாடும் மிகவும் சிறப்பானதாக உள்ளது. வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா மங்களங்களையும் பெறுங்கள். போகலாமா? போகலாம். கோயிலிருந்து தான் வர்றீங்க? கோயிலிருந்து தான் வர்றீங்க?
கோயிலுக்கு போலான்ட்டு வரேன்.
சரி போங்க போங்க, அதனால் ஒன்றும் இல்லை, போயிட்டு வாங்க. போய் தீபம் ஏற்றுங்க.
ஓதிமலையிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு ஓதிமலைக்கு வடகிழக்கில் சித்தர் பூமி உள்ளது. அற்புதமான திருக்கோயில், சக்தி வாய்ந்த திருக்கோயில், இதிகாசங்கள் புராணங்கள் சம்பந்தப்பட்ட திருக்கோயில். வாழ்வில் எல்லா மங்களங்களையும் பெறுவதற்கு வணங்கி வழிபடுங்கள். ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியர் வணங்கி வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் எல்லா மங்களங்களையும் வாரி வழங்குவார். ஐந்து திருமுகமும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர் வணங்கி வழிபடக்கூடிய பக்த ஜனங்களுக்கு சகல மங்களங்களையும் வாரி வழங்குவார்.
எவ்வளோ தூரம் போகணும்? எவ்வளோ தூரம் போகணும்?
எப்படிங்க?
கோயிலுக்கு போறதுக்கு
ஓதி மலை போறதுக்கா? ரோட்டு இதே வழியில போன.
மா, ஓதிமலைக்கு இப்போ இதுக்கு மேலே விட மாட்டாங்கம்மா.
அப்படி?
ஆமாம், உங்களுக்கு இப்போ ஆயிரத்தி எட்நூறு படி மலை மலை மேலே இப்போ ஏறுறதுங்கிறது என்ன சாதாரண விஷயமா?